Hi friends, welcome to Ganesh Tamil Academy. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா 6th இயல் 2ல் நூல்வெளி பார்க்க போகிறோம். இயல் 2ல் இளங்கோவடிகள் இருக்கார், பாரதியார் இருக்கார், ரெண்டு பேர் இருக்கா, ரெண்டு பேரையும் பார்க்கலாம். இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். இது நார்மலாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அப்புறம் சேரமன்ன மரபை சேர்ந்தவர். சேரமன்னன் இதில் வந்து சாசி வரிசையிலே வரும் பாருங்க, அதனால சேரமன்ன மரபை சார்ந்தவர். அப்புறம் கிபி 2ஆம் நூற்றாண்டு. 2ஆம் நூற்றாண்டுக்கு என்ன ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, அந்த இது வந்து ஃபுல்லாகவே சிலப்பதிகாரம் ஃபுல்லாகவே சிலம்பு பற்றி தான் சொல்லும். இந்த சிலம்பு வந்து ஒரு காலில் 2 சிலம்பு போடுவாங்க, அதனால் 2ஆம் நூற்றாண்டு. ஐம்பெரும் காப்பியத்தில் ஒன்று சிலப்பதிகாரம். தமிழின் முதல் காப்பியமே இதுதான். ஆமாம், சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. அதனால தமிழ் முதல் காப்பியம் நம்ம சிலப்பதிகாரம் தான். முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம். இதில் வந்து கண்ணகி வந்து மதுரை எரிப்பாங்கல்ல, மதுரையில் இருக்கும்போது மக்கள் எல்லாம் கூடி நின்று இது பண்ணுவாங்க, அதனால இது முத்தமிழ் காப்பியம், முத்தமிழ் காப்பியம்னு சொல்லி போற்றுவாங்க. குடிமக்கள் காப்பியம், முத்தமிழ் காப்பியம். சிலப்பதிகாரம், மணிமேகலை இரட்டை காப்பியம். இது வந்து திங்கள், ஞாயிறு, மழை என இயற்கை வாழ்த்து நூல்களை எழுதியுள்ளார். இது மேக்சிமமே இந்த எரின்னு சொன்ன உடனே எரிஞ்சிரும். மேக்சிமம் இது ஃபுல்லாகவே சிலப்பதிகாரம்னாலே இயற்கையை போற்றுத நூலாகவே அமையும். திங்கள், ஞாயிறு, மழை என இயற்கை வாழ்த்து நூல்களை எழுதியுள்ளார். அடுத்து பாரதியார் பார்க்கலாம். 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதியார் வந்து என்னன்னா ஒரு கிரிக்கெட் மேட்ச் பற்றி வச்சுக்கலாம். 2020 மேட்ச். 2020 மேட்ச்சில் இப்போ யாரடா ஜெயிச்சா, யார் ஜெயிச்சா அப்படின்ற மாதிரி நம்ம கேட்டுக்கிட்டே இருப்போம். அதனால 2020 மேட்ச். அப்போ பாரதியார் வந்து 20ஆம் நூற்றாண்டுன்னு வச்சுக்கலாம். இவர் இயற்பெயர் வந்து சுப்பிரமணியன். இப்போ என்னன்னா அந்த கிரிக்கெட் மேட்ச் ஸ்டார்ட் பண்ணும்போது விசில் அடிப்பாங்க, நம்ம வந்து மணி அடிக்கிற மாதிரி வச்சுக்கலாம். சுப்பிரமணியன். எட்டயபுரம் மன்னரால் பாரதி என அழைக்கப்பட்டார். இது வந்து அந்த கிரிக்கெட் விளையாடும் போது நல்லா எட்டி எட்டி ஓடி போவாங்க, நல்லா எட்டு அகலமாக 8 கால் வச்சு ஓடி போவாங்க. அதனால எட்டயபுரம் மன்னரால் பாரதி என அழைக்கப்பட்டார். மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர். அவங்க வந்து மண் தங்களுடைய உரிமை விட்டுறக்கூடாது, ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி மண்ணில் நின்று விளையாடுவாங்க. மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர். சபதம் போட்டுக்கிடுவாங்க. அப்புறம் ஜெயிச்சு முடிச்சிட்டாங்க அப்படின்னா பாட்டு படித்து ஜாலியாக இருப்பாங்க, நம்ம வின் பண்ணிட்டோம் அப்படின்னு. பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு நூல்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.